ஹாய், நான் Nilla. இப்போ நான் காரில் இருக்கிறேன். என்ன, நான் புத்தக கடைக்கு போகிறேன். அங்கே வந்து ஸ்டோரில் இல்லை அந்த புத்தகம். அப்போ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டு போய் பிக்கப் பண்ண போகிறேன். ஆனால் நான் இன்றைக்கு ஒரு குட் நியூஸ் பார்த்தேன்னா என்னென்னா, India வில் தமிழ்நாடுல நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணம், இலங்கையில் இருக்கிற யாழ்ப்பாணம் Kankesanthurai, அதாவது கேகேஸுக்கு Ferry Service வந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்குது. இது முந்தி லாஸ்ட் இயரே அக்டோபரில் தொடங்கி இருக்கணும். ஆனால் ஃபெரி அவைலபிலிட்டி இல்லாதபடியாக அதை வந்து டிலே பண்ணி கொண்டு இருந்தவ. பிறகு இந்த வருஷம் மே திறந்திருக்கணும். ஆனால் அதுக்கும் என்னமோ நிறைய ரீசன்ஸால டிலே பண்ணி கொண்டு இருந்தவ. ஆனால் ஃபைனலி ஆகஸ்ட் சிக்ஸ்டீன்த் India ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு அந்த ஃபெரி வந்து இருக்கிறது. அதில் வந்த நிறைய பேர் வந்து நல்ல நல்லூருக்கு தான் போக வந்திருக்கிறேன். ஏன்னா நல்லூர்ல இப்ப திருவிழா நடந்து கொண்டு இருக்குது. அது யாழ்ப்பாணத்துல பெரிய திருவிழா, அங்க எல்லாருமே போறாங்க. அப்ப அதை பாக்குறதுக்காகவே நிறைய பேர் வந்திருக்கணும், திருப்பியும் வருவினம் என்று சொல்லி கொண்டிருக்கணும். அப்ப அதை பற்றி தான் நான் இப்ப கதைக்க போறேன். நான் இப்ப காட்டின கடையில தான் நாங்க இங்க புத்தகம் வாங்குறோம். நாங்க நான் இதுதான் வாங்கினேன். இது டுவெண்ட்டி ஃபைவ் நைன்டி நைன், அதோட டேக்ஸும் சேர்த்து நான் கட்டினா. நான் புக்கை விடுவோம். இப்ப ஃபெரியை பற்றி கதைப்போம். இந்த ஃபெரி திருப்பி தொடங்கினது, அது நாற்பத்தி ஒரு வருஷத்துக்கு பிறகு திருப்பி தொடங்கினது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏனென்றா வந்து India க்கும் India ல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வரதோ, ஸ்ரீலங்கன்ஸ் India வுக்கு போறதோ ஈஸியா போய் வரலாம். அது ஒன்லி ஃபோர் ஹவர்ஸ். இது வந்து ஃப்ளைட்டை விடவும் பெட்டர். ஏனென்றா ஃபெரிக்கு முதல் ஃப்ளைட் தான் இருந்தது. ஃப்ளைட்டு வந்து நிறைய வெயிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஃபெரிலேருந்து தான் வெயிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் வந்து டீல் வந்து பெட்டர். ஏன்னா நீங்கள் லக்கேஜ் வந்து சிக்ஸ்டி கிலோஸ் கொண்டு போகலாம், ஹேண்ட் லக்கேஜ் வந்து ஃபைவ் கிலோஸ். அது நல்ல ஏண்டா நீங்கள் நிறைய சாமான் கொண்டு போகலாம். இந்த ஃபெரியோட பேர் வந்து சிவகங்கா. சிவகங்கால ரெண்டு கிளாஸ் இருக்குது. ஆர்டினரியும் இருக்குது, ப்ரீமியமும் இருக்குது. ஆர்டினரியில நூற்றி முப்பத்தி மூன்று சீட்ஸ் இருக்குது, ப்ரீமியத்துல வந்து இருபத்தி ஏழு இருக்குது. ஆர்டினரி கிளாஸ் டிக்கெட் வந்து நான் இது இந்தியன் ருபீஸ்ல தான் சொல்றேன். ஸ்ரீலங்கன் ருபீஸ் நான் தேடினா நான் காணையில், அப்போ நான் இந்தியன்ல சொல்றேன். ஆர்டினரிக்கு வந்து ஐயாயிரம், ப்ரீமியம் போறதுண்டா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். வழக்கமாக வந்து ஃப்ளைட்டுக்கோ ஃபெரிக்கோ என்னத்துக்கோ வந்து டிக்கெட் வாங்குறதுண்டா அது டேக்ஸ் எல்லாம் சேர்த்து தான் சேர்த்து தான் அந்த டிக்கெட் விற்பினம். இப்போ ஃபெரி வைஸ் கதைக்கணுமெண்டா போர்ட் டேக்ஸ்ன்னு இருக்குது, அதே மாதிரி வேறே டேக்ஸ்கள் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து சேர்த்து தான் அந்த டிக்கெட் வந்து காசு இருக்கும். அப்ப இது வந்து நிறைய பேர் அதுக்காக ஆக காசு கூட இருக்கிறபடியே நிறைய பேர் போக விரும்ப மாட்டினோம். அதால வந்து இந்த ரெண்டு கவர்மெண்ட்டுமே ஸ்ரீலங்கன் அண்ட் இந்தியன் கவர்மெண்ட் வந்து இன்னும் கூட என்கரேஜ் பண்றதுக்காக வந்து ப்ரைஸை குறைக்கணும் பேசஞ்சர்ஸுக்கு. அது எப்படின்னா அதை பே பண்ணினோம். இந்தியன் கவர்மெண்ட் வந்து Almost twenty five million Sri Lankan rupees ஒவ்வொரு மாதமும் கட்ட போயினோம் ஒரு வருஷத்துக்கு. அதே மாதிரி ஸ்ரீலங்கா வந்து டாக்ஸுகளை சரியா குறைச்சு கொடுக்கணும். இப்படி செய்தா வந்து ரெண்டு சைடு India க்கும் ஸ்ரீலங்கா ரெண்டு பேருக்குமே வந்து இன்னும் லைக் என்கரேஜ் பண்ணும், ரெண்டு ட்ராவல் பண்ணி போய் பார்க்கறதுக்கு காசு குறைக்க முடியாது, என்கரேஜ் பண்ணி மோட்டிவேஷன் மாதிரி இருக்கு. ஃபியூச்சர்ல வந்து இன்னும் நிறைய ரூட்ஸும் சர்வீசஸும் ஆட் பண்ண போயினோம் இந்த ஃபெரிக்கு. ஏனென்றா வந்து ரெண்டு கரையிலுமே வந்து India ஸ்ரீலங்கா ரெண்டு பேருக்குமே வந்து எக்கனாமிக்கலி இன்னும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஆட் பண்ணினா தான் பெட்டர். மற்றது ரெண்டு கரையுமே விசிட் பண்ணி கனெக்ட் பண்றதுக்காகவும் தான் இந்த ரூட் சர்வீசஸ் எல்லாமே ஃபியூச்சர்ல ஆட் பண்ண பிளான் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இந்த ஃபெரி வந்து ஒரிஜினலி காரைக்கால்ல இருந்து கேகேஸுக்கு போயிருக்கணும். ஆனா காரைக்கால்ல வந்து கூட இண்டஸ்ட்ரியல் சர்வீசஸ் மாதிரி தான் சேரபடியா அதை நாகப்பட்டினத்தை பிக் பண்ணியிருக்கணும் அங்க வந்து பேசஞ்சர் சர்வீசஸ்க்காக. இந்த ஃபெரி சிஸ்டம் வந்து முந்தியே நடந்திருக்குது. எந்த அம்மம்மா அம்மப்பா காலத்திலேயே அதுக்கு முதல்ல இருந்தே நடந்த ஒன்று தான் இருந்திருக்குது. என் அம்மம்மா அம்மப்பா எல்லாரும் India ல தான் யூனிவர்சிட்டி போய் படிச்சவ, அப்பாவை ஃபெரியில தான் போனவ, அங்க போய் இலங்கைக்கு வரைக்கும் எல்லாம் ஃபெரி தான் பாவிச்சிருக்கணும். அதே மாதிரி தான் என் அப்பாவும். ஆம், இது எயிட்டிஸ்ல தான் அந்த ஃபெரி சிஸ்டம் நின்றது. ஏனென்றா இலங்கையில சிவில் வார் நடந்தபடியா. ஆனா அதுக்கு முதல் வந்து எல்லாருமே ஃபெரியில தான் நாங்க போய் வந்தவ. அது திருப்பி வர்றது ஒரு நல்ல விஷயம். ஆம், இப்ப நான் இது ஏன் அந்த முந்தி ஃபெரி சிஸ்டம் நடந்ததுன்னா ஒரு ரயில்வே கொலாபரேஷன், India க்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடுவில் நடந்த ஒரு ரயில்வே கொலாபரேஷன்ல தான் அந்த ஃபெரி சிஸ்டம் தொடங்கினது. அது ரயில்வேக்கும் ஃபெரிக்கும் என்ன கனெக்ஷன் தான் நான் இப்போ சொல்ல போறேன். முந்தி வந்து நீங்க யாழ்ப்பாண ட்ரெயின் ஸ்டேஷன்லேயே ஒரு டிக்கெட் ஒரு டிக்கெட் எடுத்து அந்த டிக்கெட்டை பாவிச்சுக்கொண்டு நீங்க ஜஃப்னால இருந்து தலைமன்னாருக்கு போறது, தலைமன்னார்ல தான் ஃபெரி ஏறுறது. அங்க ஃபெரி ஏறி நீங்க ராமேஸ்வரத்துக்கு போகலாம். பிறகு ராமேஸ்வரத்துல இருந்து மதுரைக்கோ திருச்சிக்கு ட்ரெயின் எடுத்து போகலாம். இது எல்லாமே நீங்க யாழ்ப்பாண ரயில்வே ஸ்டேஷன்ல எடுத்து அந்த ஒரு டிக்கெட்டை வச்சு செய்யலாம். முந்தி வந்து எல்லாருமே யாழ்ப்பாணத்துல இருந்து Mannar க்கு போறதுக்கு நைட் ட்ரெயின், மெயில் ட்ரெயின்ல தான் போறவ, அது நைட்ல தான் போகும். ஆனா பிரச்சனை என்னன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து Mannar க்கு டிரெக்டா ஒரு ட்ரெயினுமே இருக்கேல. அப்ப கொழும்புல இருந்து Mannar க்கு தான் டிரெக்டா இருந்தது, அது மட்டும்தான் டிரெக்டா தலைமன்னாருக்கு போனது. அப்ப யாழ்ப்பாணத்துல இருந்து Mannar க்கு போற ஆட்கள் எல்லாருமே வந்து கொழும்புக்கு போற ட்ரெயின்ல ஏறி போவினம். அது என்னன்னா நடுவுல மதவாச்சி என்ற ஒரு இடத்துல எப்பவுமே நிக்கும் அந்த ட்ரெயின். நிக்கல அங்க ரங்கி கொழும்புல இருந்து Mannar க்கு போற அந்த ட்ரெயின்ல ஏறி அவ Mannar க்கு போகணும். ஆனா பிரச்சனை என்னன்னா இரவுல இந்த ட்ரெயின் எல்லாமே இரவுல தான் நடக்கிறபடியா நிறைய பேர் நித்திரை ஆயிடுவினம் ட்ரெயின்ல. யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு போற ட்ரெயின்ல அவ அப்ப அந்த மதவாச்சி ஸ்டொப்பை மிஸ் பண்ணிடுவினம். எல்லாருமே கொழும்புல போய் இறங்கி கன்ஃபியூஸ் அனுப்பினோம். அப்ப அதுக்காக ஒரு புது சிஸ்டம் கொண்டு வந்தவே என்னன்னா வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து மதவாச்சிக்கு போய் ஸ்டாப் பண்ணிக்கல எல்லாருமே யாழ்ப்பாணத்திலே சொல்லிடுறோம், Mannar க்கு யார் போக போறீங்கன்னு கேட்ட உடனே அவை எல்லாருமே கடைசி கம்பார்ட்மெண்ட்ல விட்டுருவினோம். அந்த கம்பார்ட்மெண்ட் மதவாச்சிக்கு போய் அந்த ட்ரெயின் போய்க்கல அந்த கடைசி கம்பார்ட்மெண்ட்டை கலட்டி விட்டுருவினோம் அந்த அங்கேயே. அது வந்து கொழும்புல இருந்து Mannar க்கு போற அந்த ட்ரெயின் வந்து பிறகு அந்த கம்பார்ட்மெண்ட்டை கனெக்ட் பண்ணிக்கொண்டு Mannar க்கு போய் சேரக்குள்ள விடிஞ்சிடும். அப்ப அவ எல்லாருமே சந்தோஷமா இறங்கி அங்க டீயோ வடையோ எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஃபெரி ஏறி ராமேஸ்வரத்துக்கு போவிடும். இந்த எயிட்டிஸ்ல ஓடின ஷிப்ல வந்து என் அப்பா தான் போயிருக்கிறேன். நான் முதல் சொன்ன நான் நினைக்கிறேன், என் அப்பா தான் நாங்கள் யூனிவர்சிட்டி India ல செய்தவர். அப்ப அவரும் போய் வந்தது இந்த ஷிப்பால தான். ஆஹ் அந்த பேர் என்னமோ Ramanujam தான் அந்த ஷிப்புன்ற பேர்.
Ramanujan.
அந்த எயிட்டிஸ்ல ஓடின பேர். நான் அதை மறந்தோன்னு இருக்கிறேன். ஆனா ராமானுஜம் தான் அந்த பேர். அந்த காலத்துல வந்து அப்பர் டெக்குக்கு சிக்ஸ்டி ருபீஸ், லோவர் டெக் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் குறைவு அதை விட. So forty dollar forty rupees வந்தது ஸ்ரீலங்கன் ருபீஸ் அந்த காலத்துல. அங்க அப்ப அந்த ஃபெரி எடுத்து போய் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்லேயே வந்து ராமேஸ்வரம் கோயிலுண்ட கோபுரம் தெரியுமா? அப்ப எல்லாருமே ப்ரிப்பேர்டா இருப்பினம் ரங்குறதுக்கு, எல்லாருமே வந்து அங்க ராமேஸ்வரம் வரப்போகுதுன்னு சொல்லி கொண்டிருப்பினம் அப்பா சொன்னவர் எனக்கு. இந்த ஃபெரி சிஸ்டம் திருப்பி தொடங்கினது ஒரு நல்ல விஷயம். ஏனென்றால் நான் முதல் சொன்னதை தான் திருப்பியும் சொல்ல போறேன். ரெண்டு கண்ட்ரீஸுக்குமே வந்து டூரிசமும் இதால பூஸ்ட் பண்ணப்படும், மற்றது எக்கனாமியும் பூஸ்ட் பண்ணும். நான் இப்பவே சொல்லி வச்சிருக்கிறேன் அப்பாவுக்கு, நெக்ஸ்ட் இயர் நான் வெக்கேஷனுக்கு India வுக்கு போய் ஷாப்பிங் செய்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபெரி எடுத்து தான் இலங்கைக்கு போவேன். அப்ப ஒரு vlog நான் நிச்சயமா செய்வேன். நான் இப்ப வீட்டை போக போறேன். இந்த புக்கும் நான் வாங்கினதை வாசிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட அபிப்பிராயத்தையுமே கமெண்ட் செக்ஷன்ல விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமுத்துங்க. பாய்.